Audio Jungle.
முதன்மை நிர்வாகிகள்லாம் வந்திருக்கோம். ப்ரெஸ் மீட் எதுக்குன்னா, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிப்பது தொடர்பாக எங்களுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு வந்து கடந்த மாதம் கூடி திமுகவுக்கு ஆதரவு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கோம். அதை தமிழக மக்களுக்கும் தமிழக செய்தி மற்றும் விளம்பரம் உங்கள் முன்னாடி அதை நாங்கள் வந்து சொல்லணுங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டு. 2017 தொடங்கி பல்வேறு மக்கள் பணியை செஞ்சிட்ருக்கோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் திமுகவுக்கு ஆதரவாக 11 எம்எல்ஏக்கு நாங்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சோம். அதில் குறிப்பாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா வேஷம் போட்டு, ஜாக்சன் துரை வேஷம் போட்டு நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணோம். அதில் 11 பேருக்கு நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம். அதில் 2 பேர் வந்து மினிஸ்டர் ஆனாங்க. அதில் நாசர் ஐயாவும் ஒருத்தர், அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் சொல்லிட்டு குன்னூரில் இருக்கார், அவரும் வந்தாங்க. அடுத்ததாக மூன்றாவது அமைச்சராக உதயநிதி அண்ணனும் வந்தார். ஒரு சிறப்பான ஆட்சியை தந்துட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இப்போது 18 எம்பிகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம். எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே ஒருமித்த கருத்தாக வந்து 18 பாராளுமன்ற வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். தோராயமாக பார்த்தீங்கன்னா 108 எம்எல்ஏ தொகுதி வருது. நாளையிலிருந்து எங்களுடைய அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் அந்த வேட்பாளரை பார்த்து இந்த ஆதரவு கடிதத்தை சந்தித்து கொடுக்க இருக்காங்க. முதலாவது நாங்கள் எங்களுடைய நிர்வாகியை அறிமுகப்படுத்துகிறோம். திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் தேவகி ஜார்ஜ், அவர் திரு சாம்சன் மேற்கு மாவட்ட சென்னையினுடைய மத்திய சென்னையினுடைய பொறுப்பாளர், திரு செல்லப்பாண்டி திண்டுக்கல்ல இருக்கார். இவர் எங்கள் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாருமே சில பேர் வந்திருக்கோம். எதற்காக வந்து திமுக, எதுக்காக அதிமுக இல்லை, எதற்காக பாஜக இல்லை அப்படிங்கிறத முதல்ல சொல்லணும். முதல்ல அதிமுகவுக்கு ஏன் எங்களுடைய நிலைப்பாடு ஆதரவு இல்லை அப்படின்னா, அவங்க தனியாக வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க, எந்த ஒரு கூட்டணி இல்லாமல். எடப்பாடி ஐயா வந்து சொன்னது என்னன்னா, வருகின்ற சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் கூட நாங்கள் வந்து தன்னிச்சையாக தான் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோரிக்கை நிறைவேற்றுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாக தான் இருக்குது. இங்கே ஒரு எம்பியை நம்ம தேர்ந்தெடுத்தாலும் டெல்லியில் வந்து அவர் பேசி பாராளுமன்றத்தில் பேசி தக்க உரிமைகளை மீட்டெடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கும் அவங்க ஆதரவு கிடையாது, பாஜகவினுடைய கூட்டணிக்கு ஆதரவு கிடையாது. அப்படிங்கும்போது ஒரு வேட்பாளர் வந்து ஜெயிச்சிட்ட பிறகு அவர் அந்த தொகுதியின் அவருக்கு கொடுக்கக்கூடிய நிதியில அவரோட உட்பட்ட விஷயங்கள் தான் அவர் செய்ய முடியுமே தவிர அரசாங்கத்தினுடைய மத்தியில் அமையக்கூடிய அரசாங்கத்தோட சேர்ந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாருங்கிற ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தினால அதிமுகவுக்கு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கல. அதே போல் பாஜகவுக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னா உங்களுக்கு தெரியும், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா வந்து முதல் சுதந்திர போராட்ட வீரர். அவர் தான் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டார். அப்போ இந்த நிலம்ங்கிறது சுதந்திரம் எப்படி அடைஞ்சோம், அதுக்கு எத்தனை உயிர்கள் போனது அப்படிங்கிறது உங்கள் வரலாற்று ரீதியாக உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இந்த புண்ணிய பூமியை அந்நிய சக்திகள், அதாவது வெளியுறவு கொள்கையில் பாரதிய ஜனதானுடைய செயல்பாடு வந்து பிடிக்கல அப்படிங்கிறத சொல்லணும். சில உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன். பாகிஸ்தானாக இருக்கட்டும், பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நடந்துட்டு தான் இருக்குது, முற்றுப்புள்ளி வைக்கல. அதே மாதிரி தவறுதலாக இந்தியாவிலிருந்து ஒரு மிசைல் வந்து போய் அங்கே போய் வெடித்த விவகாரம் எல்லாமே இந்த பாஜகவினுடைய அரசாங்கத்தில் ஏற்பட்டது. வெளியுறவு கொள்கையை மட்டும் நான் இப்போ எப்படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்கு சரியான சாப்பாடு கொடுக்கல அப்படிங்கிற வீடியோக்களும் வந்தது. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் பேட்டியில் சொல்கிறாரு, நம்மளுடைய நிறைய நிலப்பரப்பு வந்து சைனா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு. இத்தனைக்கும் அவர் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் தான். ஸோ எவ்வளோ சங்கடமான விஷயங்கள் பாருங்க. நீங்கள் வந்து ஒரு சீனா வந்து இராணுவ பயன்படுத்தி நம்மளுடைய இந்திய நிலப்பரப்பை வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த குடும்பத்திலிருந்து வந்த எங்களை மாதிரி ஆட்களுக்கு எவ்வளோ பெரிய பேர் இடியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். அடுத்ததாக நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கையிலையும் பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அங்கே இராணுவ தளத்தை வந்து அமைக்கிறாங்க. இருப்பினும் வந்து ஒரு ஸ்ரீலங்காவுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறது இல்லை.
அதுக்கு மாறாக நிறைய நிதி உதவி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போன்ற விஷயத்துக்கெல்லாம் பாஜக அரசு வந்து நிறைய உதவி செய்யுது. இது மாதிரியான தேச நலனுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பாஜக செஞ்சுட்டே இருக்கிறாங்க தொடர்ச்சியாக. ஸோ அதனால அவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கல. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எல் முருகன் அவர்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சோம்னா 2 வருஷத்துல இன்னொரு தலைவர் வந்துடுறாரு, அண்ணாமலை வந்துடுறாரு. இப்போ அண்ணாமலைக்கு மீண்டும் நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கணும். உதாரணத்துக்கு நாங்கள் என்ன கோரிக்கை வச்சோம்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவினுடைய பேரில் ஒரு மிசைலுக்கு அந்த பேரை வைங்கன்னு. இப்போ எப்படி அக்னி அப்படின்னு ஒரு ஏவுகணை இருக்கு, பிருத்திவின்னு ஒரு ஏவுகணை இருக்கு, பிரம்மோஸ்னு ஒரு ஏவுகணை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேர் வச்ச மாதிரி கட்டபொம்மன் ஐயா பேர்லேயும் ஒரு மிசைல் பேர் வைக்கணும் அப்படின்னு நம்ம கோரிக்கை கொடுத்தோம். அது எல் முருகன் அவர் வாங்கி படிச்சுட்டு பார்க்குறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களை சந்திக்கவே முடியல, அவர் ரொம்ப பிஸியாக இருக்காரு. ஏன்னா மத்தியில் இருக்கும்போது நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக ஈடுபட்டவங்களை கௌரவிக்கும் விதமாக வந்து செயல்படணுங்கிறது தான். இன்னொன்று குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 77 வருடங்கள் ஆகுது நம்ம சுதந்திரம் வாங்கி. இன்னும் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கோ தியாகிகளுக்கோ சரியான பென்ஷன் வரல. நீங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய கணக்கு எடுத்து பார்த்தோம்னா, இப்போ 1947 பிறந்திருந்தாலும் இன்னைக்கு வந்து 77 வயசாகுது. அப்போ நீங்கள் இன்னும் ஒரு 10 ஆண்டுகளாக ஒரு அவங்களுடைய எண்ணிக்கை வந்து மிகவும் இந்தியா அளவில் வந்து குறைவு. சுதந்திர போராட்ட வீரர்களுடைய எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவு. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து எல்லாருக்குமே மாதம் மாதம் 1 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு நீங்கள் எண்ணம் வந்தால் கூட அங்கே உயிரோடு இருக்க போகிறதில்லை. ஏன்னா இப்போ 77 வருஷம் அங்கே சுதந்திரம் வந்து, அப்போது இவங்களை எப்படி பாதுகாக்கணும்? நீங்கள் ஃப்ளைட்டு ஃப்ரீ ஆக்கணும், ட்ரெயின் ஃப்ரீ ஆக்கணும், அவங்களுக்கு வீடு கொடுக்கணும் அப்படிங்கிற நிறைய கோரிக்கை இருக்குது. இதெல்லாம் வந்து பேன் இண்டியா லெவலில் பண்ணணும். ஒரு மத்திய அரசுக்கிட்ட நம்ம எடுக்கிறோம். தேசம்தான் முக்கியம், தெய்வம் தான் முக்கியம் அப்படிங்கிற அரசாங்கமே அது செய்யலைங்கிறது மிகப்பெரிய வருத்தம். அதனால பாஜகவுக்கு எங்களுடைய ஆதரவு இல்லை.